ஐநா மனித உரிமை ஆணையாளர் வந்திருக்கின்றார், எல்லா விடயங்களையும் கேட்டிருக்கின்றார். அவர் எங்களுக்கு சார்பாக ஏதாவது சாதிப்பாரா? அரசாங்கம்தான் அவரை அழைத்தது. அரசாங்கத்தின் நோக்கம் வருகிற செப்டம்பர் புதிய பிரேரணை கொண்டு வரப்படுகின்ற போது அரசாங்கத்துக்கு பாதிப்பில்லாத வகையில் அதனை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அவரை அழைத்திருந்தார்கள். கொழும்போடு மட்டும் இந்த பயணத்தை முடிச்சு கொள்றதுக்கும் அவர்கள் ஆயத்தமாக இருந்திருக்கின்றார்கள். கொழும்பில் வைத்து தாங்கள் அப்படி செய்தோம் இப்படி செய்தோம் என்று சொல்லி அவர்கள் ஒரு மாயைகளை உருவாக்கி செப்டம்பர் வர்ற பிரேரணையின் கனதியை குறைக்கத்தான் அவர்கள் முயற்சிகளை செய்திருந்தார். பிறகு இன்னும் மக்களில் காயங்கள் ஆற்றப்படவில்லை. காயங்கள் ஆற்றுவது மிகவும் முக்கியமானது என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதே வேளையில் அதை பொறிமுறையும் ஒன்றும் நடக்க போகிற இல்லை, இந்த அரசாங்கம் எதுவும் செய்ய போகிற இல்லை. ஏனென்றால் யுத்தம் நடத்தினது இந்த கொலிகளை செய்ததெல்லாம் அரசின் தீர்மானம். அப்போ எந்த அரசாங்கம் வந்தாலும் அரசின் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் முயற்சி. இராணுவத்துக்கு எதிராக ஒரு செயற்பாட்டை ஒரு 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 விசாரணையை கொண்டு போகிறதுக்கு இலங்கை அரசாங்கம் தயாரில்லை. ஐநா மனித உரிமைகள் பேரவை உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் அவர்கள் இலங்கை பயணம் வந்து தமிழர் தாயகத்துக்கும் பயணம் செய்திருக்கின்றார். திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் அவர் பயணம் செய்திருக்கின்றார். Semmani புதைகுழிகளை அவர் பார்வையிட்டதோடு அணையா விளக்கு போராட்டத்திலும் பங்கு பெற்றி அணையா விளக்குக்கு அஞ்சலியும் செலுத்தி இருக்கின்றார். இது உண்மையில் சர்வதேச ரீதியாக பலத்த அதிர்வுகளை உருவாக்கி இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். அரசாங்கம்தான் அவரை அழைத்தது. அரசாங்கத்தின் நோக்கம் வருகிற செப்டம்பர் புதிய பிரேரணை கொண்டு வரப்படுகின்ற போது அரசாங்கத்துக்கு பாதிப்பில்லாத வகையில் அதனை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் ஐநா வதிவிட பிரதிநிதிக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள நெருக்கத்தை அடிப்படையாக வைத்து அவரை அழைத்திருந்தார்கள். கொழும்போடு மட்டும் இந்த பயணத்தை முடிச்சு கொள்றதுக்கும் அவர்கள் ஆயத்தமாக இருந்திருக்கின்றார்கள். கொழும்பில் வைத்து தாங்கள் அப்படி செய்தோம் இப்படி செய்தோம் என்று சொல்லி அவர்கள் ஒரு மாயைகளை உருவாக்கி செப்டம்பர் வர்ற பிரேரணையின் கனதியை குறைக்கத்தான் அவர்கள் முயற்சிகளை செய்திருந்தார்கள். ஆனால் சிவில் அமைப்புகள் கடுமையாக எதிர்த்ததனால், சிவில் அமைப்புகள் முதல் எதிர்த்தது இவரை வர வேண்டாம், செப்டம்பருக்கு முன்னம் வர வேண்டாம் என்று எதிர்த்திருந்தார்கள். வர்ற தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகு சிவில் அமைப்புகள் அப்படி என்றால் நீங்கள் வடக்கு கிழக்குக்கும் செல்ல வேணும், அங்கு பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கணும், குறிப்பாக செம்மணிக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார்கள். அவை இந்த அழுத்தங்கள் காரணமாகத்தான் உண்மையில் ஐநா மனித உரிமைகள் பேரவை ஸ்தானிகர் தமிழர் தாயகத்துக்கும் வருகை தந்திருக்கிறார். ஆனால் அவர் அதிலே ஒரு கனவானாக நடந்து கொண்டார். திருகோணமலைக்கு போன போது காணாமல் போன அம்மா நடத்தின போராட்டத்திற்கு நேரடியாக சென்று அவர்களுடைய குறைகளை கேட்டார். அதே போல யாழ்ப்பாணத்தில் கூட Semmani அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொண்டதும் இல்லாமல் மக்கள் கொடுக்கின்ற மகஜர்களையும் மிகவும் அன்போடும் அக்கறையோடும் அவைகளை கேட்டு வாங்கி அவர்களோடு உரையாடிய நிலைமையையும் நாங்கள் பார்க்கணும். இதில் இந்த அணையா விளக்கு போராட்டத்தை கொஞ்சம் இளைஞர்கள்லாம் தொடக்கியிருந்தார்கள். அவர்களுடைய முயற்சி பல அடவுகளை தந்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். அந்த அடவுகளில் முதலாவது முக்கியமானது இந்த மக்களை திரளாக்கியது. ஏனென்றால் இன்றைக்கு அரசியல் கட்சிகள் எதுவுமே மக்களை திரளாக்கக்கூடிய நிலையிலே இல்லை. இது ஒரு பொது அமைப்பு முன்னுக்கு எடுத்தபடியாக தான் மக்களை திரளாக்கக்கூடிய இருந்தது. வந்த மக்கள் எல்லாம் கொண்டு வந்து இறக்கின மக்களும் இல்லை. அவர்கள் அனைவரும் தாங்களாகவே விருப்பத்தின் அடிப்படையில் வந்த மக்களாகத்தான் இருந்தனர். பொத்துவில் முதல் பொலிகண்டி வரை போராட்டத்துக்கு பிறகு ஒரு பேரெழுச்சியாக நடைபெற்ற போராட்டம் என்றால் நாங்கள் இந்த போராட்டத்தை குறிப்பிடலாம். இரண்டாவது, மனித உரிமை ஆணையாளருக்கு நிலைமையை புரிய வைத்தது. என்றால் அவருக்கு பல விடயங்கள் இங்கே நடந்தது தெரியாது. அவர் அனுபவ ரீதியாக அதனை புரிய வைப்பதில் இந்த அணையா விளக்கு போராட்டம் பாரிய பங்களிப்பை செய்திருக்கிறார். குறிப்பாக அவர் கூறியிருந்தார், இந்த காணி பிரச்சனையெல்லாம் தனக்கு பெருசாக தெரியாதுன்னு சொல்லி, அவர் காணி பிரச்சனை எவ்வளவு மோசமாக இருக்கிறான்றது தெரியாதுன்னு சொல்லி கூறியிருந்தார். அப்போ அது எல்லாத்தையும் அவருக்கு புரிய வைப்பதிலையும் மற்றது மக்களினுடைய மன உணர்வை புரிய வைக்கிறதிலையும் இந்த போராட்டம் வெற்றியடைந்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். அவர் நேரடியாகவே அங்கே சொல்லியிருந்தார், செம்மணிக்கு போனால் பிறகு இன்னும் மக்களில் காயங்கள் ஆற்றப்படவில்லை, காயங்கள் ஆற்றுவது மிகவும் முக்கியமானது என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதைவிட அவர் தமிழ் மக்கள் உள்ள பொறிமுறையில் நம்பிக்கை அற்றவர்களாக இருக்கின்றனர் என்ற செய்தியையும் அவர் கொழும்பில் சொல்லியிருக்கிறதா பார்க்கலாம். இதைவிட ஒரு சர்வதேச வலுவான நிபுணத்துவத்துடன் இந்த semmani புதைகுழி அகழ்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கும் வரை அதனுடைய ஏற்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்ற கருத்தையும் முன்வைத்திருக்கிறார். இதுகளெல்லாம் உண்மையில் முக்கியமான அடவுகள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். மூன்றாவது, அமர்ந்து போயிருந்த விவகாரத்தை சர்வதேச ரீதியாக பேசுபொருளாக்கினோம். இன்றைக்கு தாயக மட்டத்திலேயும் சர்வதேச ரீதியாகவும் semmani விவகாரத்தோடு ஒட்டி தமிழ் மக்கள் இந்த இன அழிப்புக்கு உள்ளான விவகாரம் மிகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் பேசுபொருளாக்கப்பட்டிருக்கு. அது உண்மையில் அணையா விளக்கு போராட்டக்காரருடைய இன்னொரு முக்கிய அளவு என்று சொல்லி சொல்லலாம். நாலாவது வரலாற்றை கடத்துகிறோம். ஏனால் புதிய தலைமுறைக்கு இந்த விடயங்கள் எல்லாம் தெரியாமல் இருக்கிறார். அவை இவ்வாறான போராட்டங்களை நடத்துறதனூடாகத்தான் புதிய தலைமுறைக்கு வரலாறு கடத்தப்படும். வரலாற்றை அவர்கள் தெளிவாகவும் துல்லியமாகவும் புதிய தலைமுறைக்கு இந்த போராட்டத்தின் மூலம் கடத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லி கூறலாம். இது அடுத்த நாலாவது அடவு. அஞ்சாவது, இன்றைக்கு கட்சிகள் தொடர்பாக மக்கள் பயங்கர அதிருப்தியில் இருக்கு. அப்போ கட்சிகள் தொடர்பான பயங்கர அதிருப்தியில் இருக்கைக்குள்ள தமிழ் தேசிய அரசியலை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு அல்ல தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளை முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு சிவில் அமைப்புகள் வர வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கு மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய சிவில் அமைப்புகள்லாம், கட்சிகளில் பெரிய நம்பிக்கை இல்லை. அப்படியான ஒரு சூழலில் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் இந்த போராட்டம் அமைந்திருக்கிறது என்பது மிகவும் முக்கியமானது என்று சொல்லி நாங்கள் கூறிக்கொள்ளலாம். இந்த போராட்டத்தில் சில அரசியல் தலைவர்களுக்கு எதிராக மக்கள் எதிர்ப்பை காட்டியிருக்கின்றார்கள். இந்த எதிர்ப்பு தொடர்பாக சாதகமான அபிப்பிராயம் இருக்குது, பாதகமான அபிப்பிராயமும் இருக்குது. இதனை தவறு என்று சொல்கிறவர்கள் இது ஒரு பொதுவான போராட்டம், அதாவது தேசமாக திரண்டு நாங்கள் சர்வதேசத்துக்கு செய்தியை சொல்கின்ற போராட்டம், அந்த போராட்டத்தில் நாங்கள் இப்படியான எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது அந்த போராட்டத்தின் கனதியை குறைத்துவிடும் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். ஆகவே அந்த அடிப்படையில் இப்படியான எதிர்ப்புகளை காட்டியிருக்கக்கூடாது என்கின்ற ஒரு அபிப்பிராயம் சிலரிடம் இருக்கின்றது. அதே வேளையில் இன்னொரு சாரார் மக்களினுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு எதிராக செயற்படுபவர்களுக்கு இப்படி ஒரு உணர்வுபூர்வமான உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற போராட்டத்தில் மக்கள் எதிர்ப்பை காட்டுவார். இது சாதாரணமாக நடக்கிற விடயம்தான். என்றால் அவர்களுக்கு எதிர்ப்பை காட்டுறதுக்கு இப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அப்போ சந்தர்ப்பம் கிடைக்கிற இடங்கள் எல்லாம் அவர்கள் எதிர்ப்பை காட்ட முற்படுவார். இது அரசியல் தலைவர்களுக்கு ஒரு செய்தியை, வலுவான செய்தியை சொல்கின்ற ஒன்றாகவும் இருக்கும் என்கின்ற அபிப்பிராயமும் இருக்கின்ற. இது இன்றைக்கு நடக்கிற இல்லை, இது முந்தி முந்தி பல காலங்களிலே பல காலத்துக்கு முன்னரே நடந்து கொண்டிருந்த ஒரு விஷயம்தான். சோமாரனுடைய மரணச்சடங்கில் அப்போ கோப்பா தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கதிரவேல் பிள்ளையை பேச விட இல்லை. ஏனென்றால் சோமாரன் தலைமறைவாக இருக்க வேண்டிய, தலைமறைவாக தெரிய வேண்டிய நிர்பந்தம் வந்தபோது அவனை இந்தியாவுக்கு அனுப்புவதற்காக சில இளைஞர்கள் கதிரவேல் பிள்ளையிடம் போய் உதவி கேட்டார். கதிரவேல் பிள்ளை இவரை நாங்கள் போராட சொன்னதோ, இவரை என்ன ஆயுத நடவடிக்கையை செயற்படுத்த சொன்ன உடனே அந்த செயற்பாட்டை எள்ளி நகையாடினவரை உதவி செய்வதை நிராகரித்தார். இதுக்கு அப்புறம் அவர் சோமாரன் இருந்தபோது மரணச்சடங்கிலே அவர் பேச முற்பட்ட போது இளைஞர்கள் பேச விட இல்லை. ஏன் இவன் பேசக்கூடாது, இவன் துரோகி என்று சொல்லி கத்தினவர் இல்லாமல் கிடந்த கடைசியாக கதிரவேல் பிள்ளை பேச முடியாத ஒரு சூழல்லாம் இன்றைக்கு ஏற்பட்டு. இது அப்போ இப்படியான இடங்களில் இப்படி இயல்பாகவே எதிர்ப்பு வருவது என்பது சாதாரணமான விஷயம். ஆகவே நாங்கள் இந்த எதிர்ப்பை இப்போ வர்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அபிப்பிராயமும் முன்வைக்கப்படுகிறோம். இதில் மக்களுடைய அபிலாசைகளுக்கு எதிராக இன்றைக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு தேர்தலில் மக்கள் வாக்களித்தா நீங்கள் எல்லாருமே சேர்ந்து நிர்வாகத்தை நடத்துவோம். அதை மீறி அவர்கள் மக்களுக்கு எதிரானவர்களோடு போய் கூட்டி சேர்ந்து நிர்வாகத்தை நடத்துகிற செயற்பாட்டை செய்திருக்காங்க. இது மக்களுடைய ஆணைக்கு முரணானது, மக்களுடைய ஆணைக்கு முழுமையாக முரணானது. ஏனென்றால் அவர்கள் உங்களை இணைஞ்சு செயற்படுவோம் வாங்கோன்னு கேட்டவர். கேட்கக்குள்ளே அவை என்ன கொள்கை ரீதியாக உடன்பாடு, அந்த கொள்கையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? அவர்கள் ஏற்கனவே ஒரு ஒப்பந்தத்தில் கைச்சாத்துட்டு இருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தில் உள்ள ஏற்பாடுகளில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? பிரச்சனை என்ன நீங்கள் பிரச்சனையை சொல்லுவோம். அவன் நீங்கள் இங்கே மக்களுடைய அபிப்பிராயத்துக்கு அபிலாசைகளுக்கு எதிராக செயற்பட்டிருக்கு. அப்போ மக்களுடைய அபிலாசைகளுக்கு எதிராக செயற்பட்டால் மக்கள் சந்தர்ப்பம் வர்ற இடங்களில் அதனை எதிர்க்க வெளுக்கிடுவார்கள் என்பது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விடயம். ஜேபியினுடைய அமைச்சர் சந்திரசேகரன் வந்தபோதும் மக்கள் எதிர்ப்பை காட்டினார். ஜேபி இந்த போரில் பங்களித்த 25,000 இளைஞர்களை இராணுவத்துக்கு சேர்த்து கொடுத்தோம். ஐநாவினுடைய இந்த விசாரணை பொறிமுறைகள் ஒன்றையும் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. Semmani படுகொலை தொடர்பாகவும் அவர்கள் இராணுவத்தை விசாரிக்கிறதுக்கு இன்றைய தயார் இல்லை. அப்போ இப்படியான செயற்பாட்டை செய்தவர்கள் இறந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்த வருகிறார்கள் என்று சொன்னால் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பார்கள் தான் என்பது உண்மை. அவை இது இயல்பாக நடக்கக்கூடிய விடயம் என்கின்ற ஒரு அபிப்பிராயத்தை இன்னொரு சாரார் வைக்கினேன். ஆனாலும் தேசம் என்று வரையக்குள்ள தேசத்தில் பலதரப்பட்டவர்களும் இருப்பார்கள். நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், தியாகியும் இருப்பான், துரோகியும் இருப்பான். எல்லாரையும் இணைத்து கொண்டுதான் நாங்கள் தேச போராட்ட தேசத்தின் இலக்கை நோக்கி நகர வேண்டிய தேவை இருக்கு. அவை அந்த இடத்துல இவ்வாறான எதிர்ப்பை தவிர்த்திருக்கலாம் என்கின்ற ஒரு அபிப்பிராயம் பலரிடம் இருக்குது, என்னிடம் அந்த அபிப்பிராயம் இருக்குது. ஆனாலும் இது இயல்பானது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஐநா மனித உரிமை ஆணையாளர் வந்திருக்கின்றார், எல்லா விடயங்களையும் கேட்டிருக்கின்றார். அவர் எங்களுக்கு சார்பாக ஏதாவது சாதிப்பாரா என்கின்ற கேள்வி வருகிறது. அதுக்கு உண்மையில் பெரிய நம்பிக்கையை வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்ல வேணும். ஏற்கனவே அவரே சொல்லியிருக்கார், இன்றைக்கு உலகத்தின் கவனம் வேறு பல இடங்களில் திரும்பி இருக்கிறபடியால் இதில் போதிய கவனம் செலுத்தப்படும் என்று சொல்லி தான் கூறுவதற்கு தயாராக இல்லை என்று சொல்லி சந்தித்த தமிழ் கட்சி உறுப்பினர்களிடம் கூறியிருக்கின்றார். அவை அவருக்கும் ஒரு எல்லை இருக்கும். ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கும் ஒரு எல்லை இருக்குது. அதுக்கு அங்காலே அது போகாது, அங்கால போகாது. ஆனால் இது இந்த விஷயத்தை பேசுபொருளாக்குறதுக்கும் குறிப்பாக அவருடைய அறிக்கையில் இது தொடர்பான விடயம் வருவதற்கும் ஐநா மனித உரிமைகள் பேரவையிலேயாவது இந்த விவகாரத்தை தொடர்ச்சியாக தக்க வைப்பதற்கும் அவர் சில முயற்சிகளை செய்வார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஐநா இப்போ செப்டம்பருக்கு வர்ற புதிய யோசனையில் குறைந்தபட்சம் தொடர்ச்சியாக தக்க வைக்கிறதுக்கான முயற்சியாவது நடக்கும் என்ற வகையில் அவர் அதையும் சொல்லி இருக்கிறார். இந்த பிரச்சனை நீத்து போகக்கூடாண்டக்காகத்தான் நான் வந்தேன் என்று கூட கூறியிருக்கின்றார். மற்றது தண்டனை வழக்கீடு சமத்துவமின்மை என்பது என்கின்ற பொறிக்குள்ளே இலங்கை மாட்டப்பட்டிருக்கின்றெல்லாம் சொல்லி இருக்கிறார். அவை இதுகளெல்லாம் சாதகமான விஷயங்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் அறிக்கையில் வருகைக்குள்ளே இது தொடர்பான ஒரு சர்வதேச அபிப்பிராயம் வலுவாக வரக்கூடிய சூழல் இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். ஆனாலும் இன்றைக்கு இருக்கிற சர்வதேச அரசியல் சூழல் தமிழ் மக்களுக்கு சார்பாக இல்லை.
ஆகவே இது ஒரு அடுத்த வினைத்திறனுடன் கூடிய ஒரு செயற்பாட்டை நோக்கி இது நகரும் என்று சொல்லி சொல்ல இயலாது. வினைத்திறனுடன் கூடிய ஒரு செயற்பாட்டை நோக்கி நகரம்னா ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை போகணும், அதுக்குள்ளால குற்றவியல் நீதிமன்றத்துக்கு போகணும். அவ்வாறு செல்வதற்குரிய வாய்ப்புகள் இன்றைக்கு இல்லை என்று நான் நினைக்கின்றேன். அதே வேளையில் உள்ள பொறிமுறையும் ஒன்றும் நடக்க போகிற இல்லை, இந்த அரசாங்கம் எதுவும் செய்ய போகிற இல்லை. ஏனென்றால் யுத்தம் நடத்தினால் இந்த கொலைகளை செய்ததெல்லாம் அரசின் தீர்மானம். அப்போ எந்த அரசாங்கம் வந்தாலும் அரசின் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் முயற்சி. இராணுவத்துக்கு எதிராக ஒரு செயற்பாட்டை ஒரு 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 விசாரணையை கொண்டு போகிறதுக்கு இலங்கை அரசாங்கம் தயாரில்லை. ஜேவிபியினரையும் இராணுவம் தான் கொலை செய்தது. அந்த கொலைகளுக்கு எதிராக கூட ஒரு விசாரணை நடத்துறதுக்கு ஜேவிபியினர் தயாராக இல்லை. ஏனென்றால் இராணுவத்துக்கு எதிராக போகணும் என்ற நிலைப்பாடிலே அவர்கள் தயாராக இல்லாத சூழல் தான் இருக்கு. ஆகவே இவர்களெல்லாம் எங்களுடைய விவகாரங்களை முன்னுக்கு கொண்டு போவார்கள் என்று சொல்லி நாங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனாலும் இந்த விவகாரத்தை நாங்கள் தொடர்ச்சியாக தக்க வைக்கணும். நாங்கள் தொடர்ச்சியாக சர்வதேசத்தின் கதவுகளை தட்டி கொண்டு நிற்கணும். அந்த தட்டி கொண்டு நிற்கிறன்ற அந்த விடயத்துக்கு இந்த போராட்டம் பாரிய பங்களிச்சிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். எதிர்காலத்தில் இந்த விடயத்தில் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய அபிப்பிராயம்.